சங்கரும் சேகரும் கோபமாக வீட்டுக்குள் நுழைந்தனர். காலில் இருக்கும் செருப்பை தாறுமாறாக கழற்றி எறிந்தனர். அம்மா. அம்மா. என்று கத்திக்கொண்டே வீட்டிற்குள் வந்தனர். என்னாச்சுடா உங்களுக்கு ரெண்டு பேரும்? ஏன் சீக்கிரம் வந்துட்டீங்க? எக்ஸாம் எப்படி எழுதியிருக்கீங்க? நல்லா எழுதியிருக்கீங்களா? நீங்க படிச்சதெல்லாம் வந்துச்சா? எல்லா கேள்விக்கும் பதில் எழுதினீங்களா? காபி போடவா? என்று சமையலறையில் இருந்து வெளியே வந்தாள் தங்கலட்சுமி என்ற தங்கம். ஒண்ணும் வேண்டாம் என்று தோளில் அணிந்திருந்த பையை சோபாவில் தூக்கி எறிந்தான் சேகர். அப்பா எங்கே போயிருக்காங்க? என்று கேட்டான் சங்கர். உங்க அப்பா ஆபீஸ் விஷயமா ஊருக்கு போயிருக்காரு. 4 நாள் ஆச்சு. உங்களுக்கு தெரியும்ல? இப்ப என்ன புதுசா கேக்கறீங்க? என்றாள் கைகளை முந்தானை சேலையில் துடைத்தபடி. அப்பா ஒண்ணும் ஆபீஸ் விஷயமா போகலம்மா. அவர் சென்னையில தான் இருக்காரு. நான் பார்த்தேன் என்றான் சேகர். நானும் பார்த்தேன் என்றான் சங்கர் கோபத்துடன். எங்கடா பார்த்தீங்க? அதுக்கு ஏன் இவ்வளவு கோபம்? கோபம் வருகிற அளவுக்கு என்ன நடந்தது? என்று கேட்டாள் தங்கம். எங்க பார்த்த சொல்லுடா சேகர். சங்கர் நீயாச்சும் சொல்லுடா. இன்னைக்கு +2 பப்ளிக் எக்ஸாம் எழுதத்தானே போனீங்க? தங்கம் கேட்டுக் கொண்டே இருந்தாள். பப்ளிக் எக்ஸாம் எழுதுற ஸ்கூல் வாசல்ல பார்த்தேம்மா ஒரு பொண்ணோட. அவரு எக்ஸாம் முடிஞ்சதும் அந்த பொண்ண பைக்ல வச்சுக்கிட்டு கூப்பிட்டுட்டு போனாரு. நாங்களும் பைக்கை எடுத்துட்டு பின்னாடியே போனோம். தி. நகர்ல ஒரு வீட்டு வாசல் முன்னாடி அவர் வண்டி நின்னுச்சு. அந்த பொண்ணும் அப்பாவும் உள்ளே பேசி சிரிச்சுக்கிட்டு போனத நாங்க பார்த்தோம். அது மட்டும் இல்லம்மா. உள்ள ஒரு லேடி அப்பாவுக்கு காபி போட்டு கொடுத்துச்சு. அப்பா போட்டிருந்த பேண்ட் சட்டையெல்லாம் மாத்திட்டு பனியன் கைலியோட உட்கார்ந்திருந்தாரு.
அவர் அந்த லேடிய செல்லமா மீனு மீனுன்னு கொஞ்சி கொஞ்சி கூப்பிட்டாரு. அத பாத்ததும் கடுப்புலதான் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம் என்றான் சங்கர். இதைக் கேட்ட தங்கம் அழுது கொண்டே சோபாவில் சரிந்தார். தங்கத்தின் அருகில் சங்கரும் சேகரும் உட்கார்ந்தனர். என்னம்மா நடந்துச்சு? யார்மா அந்த லேடி? என்று சங்கரும் சேகரும் மாறி மாறி கேட்டனர். அம்மா, எக்ஸாம் முடிஞ்சதும் நானும் சேகரும் நேரா வீட்டுக்கு வரலாம்னுதான் முடிவு பண்ணி இருந்தோம். உன்கிட்ட சொல்லலாம்னு போன் பண்ணினா உன்னோட போன் சுவிட்ச் ஆஃப். என்னம்மா நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீ இப்படி அமைதியா இருக்க என்று சங்கர்தான் கேட்டான். அவள் மௌனமாக இருந்தாள். ஆனால் கண்ணீர் மட்டும் வழிந்தது. என்னம்மா நடக்குது? யாரும்மா அந்த பொண்ணு? என்று அவள் காலருகே இருவரும் அமர்ந்து தங்கம் மடியில் தலை சாய்த்து இருந்தனர். அவர்களின் தலையை கோதிக்கொண்டே தங்கம் பேசத் தொடங்கினார். அவ என் வாழ்க்கையில வந்து 13 வருஷம் ஆச்சு. அத்தோட என் சந்தோஷமும் நிம்மதியும் தொலைஞ்சு போச்சு. அப்போ உனக்கு ஏற்கனவே தெரியுமாம்மா என்றான் சங்கர். தெரியும் சங்கர் என்றாள். அவள் கண்களில் விரக்தி தெரிந்தது. மீண்டும் அவளே பேசத் தொடங்கினாள். சேகர், உனக்கு 8 வயதாக இருக்கும்போது குடலிறக்க ஆபரேஷன் எனக்கு நடந்துச்சு. அதனால உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் எங்க அம்மா வீட்டில் 3 மாசம் இருந்தேன். அந்த இடைவெளியில் தான் உங்க அப்பா ஆஃபீஸில் கூட வேலை பார்க்குற அந்த பொண்ணை சேர்த்துக்கிட்டாரு. நான் இங்கே வந்ததும் பக்கத்தில் உள்ளவங்க அரசல் புரசலாக சொன்னாங்க. இவர்கிட்ட கேட்டேன். ஆமாம், 3 மாதம் சும்மாவா இருக்கிறது என்று எதிர்கேள்வி கேட்டார். உன்னையும் உன் பிள்ளைங்களையும் நல்லா பார்த்துக்கொள்கிறேன், அவளையும் விட முடியாது. அவளும் எனக்கு வேணும்னு சொன்னார். இஷ்டம்னா என் கூட இரு, இல்லைன்னா உன் அம்மா வீட்டுக்கு போ என்று சொல்லிவிட்டார். அன்றிலிருந்து மாதத்தில் ஒரு வாரம் அங்கே போய்விடுவார். நான் என்ன செய்ய முடியும்? நாலு எழுத்து படிச்சிருந்தா உங்களை தனியாக கூப்பிட்டுட்டு போய் வாழ்ந்திருப்பேன். இந்த கூமுட்டையால் என்ன செய்ய முடியும்? தனியாக போயிடலாம்னு பார்த்தா நீங்கள் ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்க. உங்களை வச்சுக்கிட்டு எப்படிம்மா இந்த சமூகத்தில் நான் வளர்க்குறது? ஏதாவது வேலை தெரிஞ்சால் கூட வேலைக்கு போய் உங்களை காப்பாற்றலாம். தனியாக என்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சதுனால தான் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சங்கர், சேகர், நீங்கள் ரெண்டு பேரும் படித்து ஒரு நல்ல வேலையில் சேர்ந்ததும் உங்களுக்கு ஒரு கல்யாணம் செஞ்சு வச்சுட்டு நான் முதியோர் இல்லம் போயிடலாம்னு இருக்கேன் என்றாள் தங்கம். என் கண் முன்னாலேயே ரெண்டு பேரும் ஜோடியாக பைக்கில் போகிறத ஒரு நாள் பார்த்துட்டு தான் இது என்னோட போகட்டும், உங்களுக்கு தெரிய வேண்டாம்னு நினச்சேன். உங்களுக்கு ஸ்கூல், காலேஜ், கல்யாணம் என வாழ்க்கை முழுக்க அப்பாங்கிற உறவோட தேவை உங்களுக்கு இருக்குது. உங்களுக்காகத்தான் அந்த ஆளை பற்றி தெரிஞ்சும் அமைதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எது தெரியக்கூடாதுன்னு நினச்சேனோ அதுவே இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு என்று கண்களை துடைத்தாள் தங்கம். உங்கள் கல்விக்காக, எதிர்கால வாழ்க்கைக்காக அப்பான்னு அவர் வேணும்ல, அதான் இவ்வளவு நாளாக இந்த விஷயத்த மனசுக்குள்ளேயே புதைச்சி வச்சிருந்தேன் என்றாள். அந்த ஆள் இனிமேல் எப்போ வருவார்? அந்த ஆள் இந்த ஆளுன்னு பேசாதீங்கப்பா. ஆயிரம் இருந்தாலும் அவர் உங்கள் அப்பா. இதுக்கு மேலே அப்படி சொல்லாதம்மா. அவர் எப்போ வருவார்? நாளைக்கு வந்துடுவார். வரட்டும் வரட்டும், அவருக்கு நாளைக்கு இருக்கு என்று கோபமாக கத்திவிட்டு சென்றான் சேகர். சங்கர் பின்னாலே சேகரும் சென்றான். டேய் சங்கர், நம்ம அம்மா பாவண்டா. இவ்வளோ நாளாக மனசுக்குள்ளே எவ்வளோ பெரிய கஷ்டத்தை சுமந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. நாம தாண்டா நல்லா படித்து வேலைக்கு போய் இப்படி ஒரு ஆள்கிட்ட இருந்து அம்மாவை காப்பாற்றணும். தங்கம் அப்படியே சோபாவில் அமர்ந்து இருந்தாள். சேகர் உடைமாற்றிக் கொண்டு அறையில் இருந்து வெளியே வந்தான். அம்மா, நான் வெளியே போயிட்டு வாரேன் என்று சொல்லிவிட்டு அவள் பதிலுக்கு காத்திராமல் செருப்பை மாட்டிக்கொண்டு கிளம்பினான். மாலையில் தாமதமாக வீட்டுக்கு வந்தான். எங்கே போன சேகர் என்று கேட்டாள். அவன் பதில் ஏதும் சொல்லவில்லை. மறுநாள் அப்பா சுந்தரம் வந்துவிட்டார். சங்கரும் சேகரும் அவரை கோபத்துடன் பார்த்து கொண்டே நின்றனர். அப்பாவிடம் எதுவும் காட்டிக்கொள்ளாதீர்கள் என்று கஞ்சாடை காட்டினாள் தங்கம். அப்பாவின் முன் ஒரு பேப்பரை தூக்கி போட்டான் சேகர். என்ன இது என்றார் சுந்தரம். ஏன், படிக்க தெரியுமல்லவா? படித்து பாருங்கள் என்றான் சேகர். தங்கத்தை ஒரு முறை பார்த்துவிட்டு அந்த பேப்பரை எடுத்து படித்து பார்த்தார். விவாகரத்து பத்திரம். என்ன தங்கம் இதெல்லாம்? இனிமே எங்கள் அம்மா இப்படி ஒரு வாழ்க்கை வாழ நான் அனுமதிக்க மாட்டேன். உங்கள் ஆசைக்கு நாங்கள் குறுக்க நிற்க மாட்டோம். நீங்கள் உங்கள் காதலி வீட்டிலேயே இருந்து விடுங்கள். இனி இங்கே வராதீங்க. உங்கள் குடும்பத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. எங்கள் அம்மாவை எப்படி பார்த்துக்கணும்னு எங்களுக்கு தெரியும். அம்மாவும் நாங்களும் தனியாக வாழ்ந்துக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் இனிமே தேவை இல்லை. நீங்கள் இவ்வளவு நாள் எங்களுக்காக செலவழித்த பணத்தை வேலை பார்த்து திருப்பி தந்துடுறோம். பொண்டாட்டி பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இந்த பக்கம் இனி வராதீங்க என்றான் சங்கர்.
மேலும் பணம் வேணும்னாலும் சொல்லுங்கள். ஓரிரு வருடங்களில் தருகிறேன். இப்போ இங்கே இருந்து கிளம்புங்க என்றான் சேகர். தங்கத்தை பார்த்தான். அவள் எதுவும் சொல்லவில்லை. அம்மா நீ உள்ளே போ. நீ இவர் கூட வாழ்ந்தது போதும். ஹலோ சார், இதில் கையெழுத்து போட்டுட்டு போங்க என்று பத்திரத்தை தூக்கி காட்டினான். தலை குனிந்து கையெழுத்தை போட்டுவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். பதில் பேச முடியாமல் தயங்கி தயங்கி நின்றிருந்தார். தங்கமும் பார்த்தாள். அவள் கலங்கிய கண்களுடன் அவரை பார்த்துவிட்டு வீட்டின் உள்ளே சென்று அழுதாள். அப்பாவோ வாசல் நோக்கி நடந்தார். வெளியே ஒரு ஆட்டோவில் ஏறி புறப்பட்டார். தங்கம் அழுது கொண்டே இருந்தாள். எதுவும் பேசவில்லை. இனி வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று மூவரும் தீர்மானித்தனர். சங்கரும் சேகரும் காலேஜ் படிக்க ஃபீஸ் கட்ட பணம் வேண்டும். +2 விடுமுறை நாளில் சிறிதளவாச்சும் பணம் சேர்க்க வேண்டும். எனவே சேகர் அருகில் இருந்த ஒர்க் ஷாப் ஒன்றில் காலேஜ் திறக்கும் வரை வேலைக்கு சென்றான். சங்கர் ஹோட்டல் ஒன்றில் வேலைக்கு சேர்ந்தான். தங்கம் வீட்டு வேலை முடிந்து சும்மாவே இருப்பதால் அருகில் உள்ள சூப்பர் மார்க்கெட் ஒன்றில் பாக்கெட் போடும் வேலைக்கு சேர்ந்தாள். மூவரும் வேலை பார்த்து வீட்டு செலவு போக மீதி பணத்தை சேமித்து வைத்தனர். சேகர் அதிக மதிப்பெண் எடுத்ததால் காலேஜ் படிக்க இலவச சீட்டு கிடைத்தது. சங்கருக்கு மட்டும் ஃபீஸ் கட்டினாள். சங்கரும் சேகரும் காலேஜ் சென்றதும் வருமானம் குறைந்தது. ஃபீஸ் கட்ட முடியாமல் போய்விடுமோ என்ற பயம் தங்கத்திற்கு வந்தது. பகலில் சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்துவிட்டு இரவு நேரத்தில் வீட்டின் முன்னே இட்லி கடை போட ஆரம்பித்தாள். சங்கரும் சேகரும் அம்மாவுக்கு உதவியாக இருந்தனர். ஆரம்பத்தில் வியாபாரம் சுமாராக இருந்தது. நாட்கள் செல்ல செல்ல வியாபாரம் சூடு பிடித்தது. தள்ளுவண்டி ஒன்று வாங்கி அதில் 2 தெருக்கள் வரை சென்று வியாபாரம் செய்தாள். வருமானம் பெருகியது. சிறிய ஹோட்டல் ஆரம்பித்தாள் தங்கம். பசங்களும் படித்து முடித்து வேலைக்கு செல்ல ஆரம்பித்தனர். ஒரு நாள் தங்கத்தின் கணவர் சாப்பாடு வாங்க ஹோட்டலுக்கு வந்திருந்தார். அது தன் மனைவியின் ஹோட்டல் என்பது அவருக்கு தெரியாது. கல்லாப்பெட்டியில் தங்கம் உட்கார்ந்திருந்தாள். தங்கத்தை பார்த்ததும் வியந்து போய் நின்றார். அப்போது சங்கரும் சேகரும் வந்தனர். டேய் சங்கர், நம்ம அம்மாவை பாத்தியா? தனி ஆளா நின்று உழைச்சி சம்பாரிச்சு இன்னைக்கு நல்ல நிலைமையில நம்மளை வளர்த்து விட்டுருக்காங்க. நமக்காகவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு அப்பா இருந்து செய்ய வேண்டிய கடமையை நம்ம அம்மா தனி ஆளா நின்று ஜெயிச்சிருக்காங்க. சில பேர் பொண்டாட்டி ஊரில் இல்லைன்னு இன்னொரு பொண்ணை தேடி போயிடுறாங்க. பிள்ளைங்களை கூட மறந்துட்டு போயிடுறாங்க. பொண்டாட்டி அப்படி போயிருந்தா சும்மா இருப்பாங்களா? ஆனால் அம்மா அம்மா தான்டா. புருஷன் தான் கூட இல்லைனாலும் யாரையும் எது ஏறெடுத்து பார்க்காம பிள்ளைங்களுக்காக மட்டுமே வாழுற மனசு அம்மாவுக்கு மட்டும்தான்டா வரும். நம்ம அம்மா தெய்வம்டா. இப்படி ஒரு அம்மாவை விட்டுட்டு இன்னொரு பொண்ணு தேடி போனவன் மூஞ்சில கூட இனி முழிக்கக்கூடாதுன்னு நினச்சேன்டா. ஆனால் முடியலடா. சங்கரும் சேகரும் ஜாடை மாடையாய் பேசுவதை கேட்ட அவன் அப்பா தலை குனிந்து என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி கத்தி அழுதார். கணவனின் அழுகையை பார்த்ததும் தங்கம் ஓடி வந்து அழாதீங்க, என்னாச்சு என்றாள். நான் உனக்கு செஞ்ச துரோகத்துக்கு கடவுள் என்னை தண்டிச்சிட்டான். என்னை மன்னிச்சிடு தங்கம். டேய் சங்கர், சேகர், என்னை மன்னிச்சிருங்கடா. அப்பா உங்களுக்கு செஞ்ச பாவத்துக்கு தான் நான் இப்போ கஷ்டப்படுறேன். என்னாச்சு உங்களுக்கு என்று கேட்டுக்கொண்டே தங்கம் அழ ஆரம்பித்தாள். எனக்கு கேன்சர் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்பேன். உங்களை இனி தொந்தரவு செய்ய மாட்டேன் என்று அழுதார் அப்பா. கையில் இருந்த எல்லா பணத்தையும் செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். கையில் காசு இல்லைன்னதும் சாக போகிறேன்னு தெரிஞ்சும் என்னை விட்டுட்டு போயிட்டா.
என் தப்பை நான் உணர்ந்துட்டேன். 5 வருஷமா ஹாஸ்பிட்டலுக்கு தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் என்றார். தந்தை கூறியதை கேட்டதும் அனைவரது கண்ணிலும் கண்ணீர் வழிந்தது. அப்பா அழாதீங்கப்பா, நாங்க இருக்கோம், உங்களுக்கு எதுவும் ஆகாது, நீங்க பயப்படாதீங்க, உங்களை நாங்க பார்த்துக்கிறோம், உங்களுக்கு எதுவும் ஆக விட மாட்டோம் என்று தங்கம் கூறினாள். செஞ்ச பாவத்துக்கு தண்டனை அனுபவிச்சிட்டீங்க, அது போதும். சங்கரும் சேகரும் தந்தையை ஒரு பெரிய மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்து கவனித்து கொண்டனர். தங்கம் தன் வாழ்க்கையை இப்போது கணவருடன் கழிக்கிறாள். தந்தை உயிருடன் இருக்கும்போதே இருவருக்கும் நல்ல இடத்தில் திருமணம் நடந்தது. செய்த பாவங்களுக்கு தண்டனை உண்டு. அதை மனதில் வைத்துக்கொண்டு அனைவரும் பாவம் செய்யாமல் இருந்து வாழ வேண்டும். கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.